ஜப்பான ஐந்தாவது நிமிடத்தில் தாக்கப் போகும் பேரழிவு. ஜப்பான் நிலமும் நடுங்கும் நாடு, கடலும் கொந்தளிக்கும் நாடு. அங்குள்ள மக்கள் இதை வாழ்க்கையின் ஒரு பகுதியாகத்தான் நினைக்கிறார்கள். ஆனா இந்த முறை வந்திருக்கும் எச்சரிக்கை அவங்க கூட பயப்படுற மாதிரி இருக்கு. முதலில் ஒரு விஷயம் தெளிவு, இந்த செய்தி சாதாரண நிலநடுக்க எச்சரிக்கை இல்ல. நூறு அடி உயரம் வரை எழும் சுனாமி பற்றி பேசுற எச்சரிக்கை இது. நம்ம கண்களுக்கு நூறு அடி என்றால் பத்து மாடி கட்டிடம் உயரம். அந்த அளவுக்கு தண்ணீர் எழுந்து முன்பே பாய ஆரம்பிச்சா என்ன ஆகும் என்று யோசிச்சு பாருங்க. நிலநடுக்கம் ஆரம்பித்தது எப்போது? டிசம்பர் எட்டு, ஆமோரி மாகாணத்தின் கிழக்கு பகுதியில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர். அது பெரிய அதிர்ச்சி. ஓரிரு மணி நேரத்தில் நாட்டு முழுக்க பேச்சு அதுதான். அடுத்த நாள் ஜப்பான் மெட்டீரியலாஜிக்கல் ஏஜென்சி நேரடி எச்சரிக்கை. அடுத்த வாரத்திற்குள் எட்டு ஒன்பது ரிக்டர் நிலநடுக்கம் உருவாகலாம். இந்த அளவுக்கு பெரிய ரிக்டர் என்கிறது இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஏற்பட்ட இடிபாடுகளை நினைவுக்கு கொண்டு வந்தது. ஆனா அதிர்ச்சி என்னன்னா, அந்த எச்சரிக்கை வந்த சில மணி நேரங்கள் கூட ஆகல, ஹொக்கைடோவில் ஆறு புள்ளி ஐந்து ரிக்டர் மறுபடியும். சில நாட்களில் மூன்று நிலநடுக்கம். இந்த மாதிரியான காம்பினேஷன் ஜப்பானில் நிபுணர்களுக்கே பதட்டம். எதற்கு சுனாமி அபாயம் அதிகமா? கடலுக்கடியில் நிலநடுக்கம், அதுவே மிகப்பெரிய பிரச்சனை. பூமி நடுங்கும் போது கடல் நீர் முழுக்க தள்ளி கொடுக்கப்படும். அந்த தள்ளல் உருவாக்குற எரிசக்தி பின்னாடி பெரிய அலைகளா வந்து கரையை கிழிக்கிறது. ஜப்பான் மத்திய பேரிடர் மேலாண்மை குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆய்வில் சொன்னதை நினைவுபடுத்துறாங்க. ஹொக்காய்டோ சன்ரிக் பகுதி மிக அபாயம். அங்குள்ள கடற்கரை அமைப்பு ரியா பாணி, குறுகலான பெரிய விரிகுடா. இப்படி இருக்கும் இடத்தில் அலைகள் நெருக்கி உயரத்தில் பாயும். அந்த ஆய்வின் முடிவு முப்பது மீட்டர் வரை சுனாமி, அதாவது தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு அடி. ஒரு கணக்கில் இது பத்து இருபது கிலோமீட்டர் நிலத்தில் ஊடுருவும். மறைமுக பிரச்சனை என்ன? நிலநடுக்கம் வந்தது, அதுக்கு பிறகு மக்களுக்கு நேரம் கிடைக்குமா? நிபுணர்கள் சொல்வது ஐந்து முதல் பத்து நிமிடங்களுக்குள் முதல் சுனாமி அலை கரையை அடையும். பத்து நிமிடம் ஒரு வீட்டில் உள்ள நான்கு பேர் கூட வெளியேற முடியாத அளவு குறைந்த நேரம். அதனால்தான் வேர்ஸ்ட் கேஸ் ப்ரெடிக்ஷன் இரண்டு லட்சம் உயிரிழப்பு. கரையோர மக்கள் பெரும்பாலும் தப்ப முடியாமல் போகும் அபாயம். இரண்டாயிரத்தி பதினொன்று டோஹோகு சுனாமி பயங்கர நினைவு. இரண்டாயிரத்தி பதினொன்று எதிர்பார்க்காத ஒரு காலை ஒன்பது புள்ளி சைஃபர் எம்டபிள்யூ நிலநடுக்கம். அதனால் கடலில் என்ன நடந்தது? நாற்பது புள்ளி ஐந்து மீட்டர் உயரம், நூற்று முப்பத்தி மூன்று அடி. வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட உயரமான சுனாமி அலை. ரயில்வே, வீடு, துறைமுகம் எதுவும் மிச்சம் வைக்கல.
அந்த இடத்திலிருந்து வடக்கேதான் இப்போதைய புதிய எச்சரிக்கை. ஏன் ஜப்பானில் இவ்வளவு அடிக்கடி? ஜப்பான் ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியில், பிளேட் எல்லைகள் சந்திக்கும் பகுதி, நிலம் தொடர்ந்து அழுத்தத்தில் இருக்கும். சிறிய இடிபாடுகளும் பெரிய இடிபாடுகளும் தொடர்ச்சியாக. அதனால்தான் ஜப்பான் உலகின் மிக முன்னேறிய பேரிடர் மேலாண்மை வைத்திருந்தாலும் அவர்களுக்கே இந்த எச்சரிக்கை திடீர் எதிர்ச்சி. புது எச்சரிக்கையின் சாரம்: ஒரே வாரத்தில் மூன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. எட்டு ஒன்பது ரிக்டர் அளவுக்கு வரக்கூடும் என முன்னறிவிப்பு. நூறு அடி சுனாமி எழலாம். ஐந்து முதல் பத்து நிமிடங்களில் மக்கள் வெளியேற நேரமில்லை. இரண்டாயிரத்தி பதினொன்று நிலநடுக்கத்தை விட ஆபத்து அதிகமாக இருக்கலாம். இது விஞ்ஞானிகளின் கணிப்பு. மிகவும் worst case scenario. ஆனா worst கேஸையே நடக்கக்கூடிய பகுதி ஜப்பான். முடிவு: இது ஒரு பயமுறுத்தல் செய்தி இல்ல, உண்மை, முன்னறிவிப்பு, மனிதர்கள் தயாராக இருக்க சொல்லுற எச்சரிக்கை. பேரிடர்கள் வருவது தடுக்க முடியாது, ஆனா உயிர்களை காப்பது முன்னெச்சரிக்கையால்தான். ஜப்பான் அரசு தொடர்ந்து பயிற்சி நடத்துறது, ஷெல்டர் அமைக்கிறது ஒரு காரணத்துக்குத்தான். நேரம் வரும்போது ஒரே ஒரு நிமிடம் கூட உயிரை காப்பாற்றும். இப்படி பெரிய பேரழிவை எதிர்கொள்ளும் நாடுகள் எப்படி தயாராக இருக்கணும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.